Welcome to channel. இந்த வீடியோவில் நம்ம ஆட்டோ ட்ரேடிங்கை பற்றி பார்க்க போகிறோம். கோல்டுக்கு வந்து AutoTrading பற்றி நம்ம முதல்ல ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து auto trading full and full ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கும். ஒரு மேனுவலாக வந்து நீங்கள் ட்ரேடு பண்ணுறதை காட்டிலும் ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை இதில் பார்க்கலாம். இருபத்தி அஞ்சு, அதாவது பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் தேதி, போன மாதம் எட்டாம் தேதி பன்னெண்டாவது மாதம், அதாவது வந்து போன வருஷத்தில் டிசம்பர் மாதத்துலேருந்து இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதம் ஆச்சு. இதில் வந்து கோல்டுக்கு மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். மற்ற பேரெல்லாம் விட கோல்டு அதிக மூவ்மெண்ட் இருக்கிறதுனால கோல்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் ரேஷியோ இருந்தது. இது எல்லா பேருக்குமே யூஸ் பண்ணலாம். ஆனாலும் கோல்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்போம். பை சைடு செல் சைடு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். பை சை பை சைடு வந்து மா மோஸ்ட் ஆஃப் the market வந்து பை சைடே இருந்ததுனால பை சைடு மட்டும் அதிகமாக ஆர்டர் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி தேதிக்கு, அதாவது இந்த வீடியோ பண்ணுறப்ப இருபத்தி ஆறு ஜனவரி ஓ ஜனவரி மாதம் இருபத்தி மூணாந்தேதி, ஒரு ஒன்றரை மாதம் டைம் எடுத்திருக்கு. இந்த ஒன்றரை மாதத்தில் ஐநூறு டாலர் டாலர் டெபாசிட் பண்ணியிருந்தால் நமக்கு வந்து ஐநூறு டாலர் ப்ராஃபிட்டு, அதாவது நூறு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டு ஒன்றரை மாதத்தில். இதில் நீங்கள் ஐம்பதாயிரம் டெபாசிட்டாக பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சென்ட் அக்கௌண்ட்டு. சென்ட் அக்கௌண்ட்டை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதாவது ஒரு டாலர் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படி சென்ட் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா நூறு சென்ட்டாக வந்து அதில் வந்து டெபாசிட் ஆகும். அப்போ வந்து நீங்கள் ஐநூறு டாலர் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் சென்ட்டாக வந்து டெபாசிட் ஆயிரும். இதனால் என்னென்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, லாட் சைஸும் அதே மாதிரி நூறு மடங்கு பிரித்து போட்டுக்கலாம். டாலர் அக்கௌண்ட்டில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று லாட் சைஸ் போடுறத சென்ட் அக்கௌண்ட்டில் ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோவாக கன்வெர்ட் ஆகி வரும். அப்போ நீங்கள் அதை விட நூறு மடங்கு வந்து டாலர் அக்கௌண்ட்டில் போடுறத விட நூறு மடங்கு பிரித்து போடுறதுனால ஆவரேஜாக பண்ணி இப்போ மார்க்கெட்டில் ஆவரேஜ் பண்ணி வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து மேனுவல் ட்ரேடிங்கை விட ஆட்டோ ட்ரேடிங்கில் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோ ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மள்கிட்ட வந்து மொபைல் மட்டும் இருந்தால் பத்தாது, சிஸ்டம், லேப்டாப் ஏதோ ஒன்று கண்டிப்பாக அவசியம். அப்போ தான் அதை இன்ஸ்டால் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விபிஎஸ் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். விபிஎஸ் வந்து நம்ம லேப்டாப்பு டெஸ்க்டாப் ஆஃப் பண்ணி வச்சிட்டாலும் விபிஎஸ் மூலிமா அது தொடர்ந்து ரன் ஆகும். அப்போ நம்ம மிட் நைட்டு, பகல் டைமு, ஆஃப்டர்நூன் எப்படி எல்லா டைமுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மேனுவலாக என்னென்ன கண்ட்ரோல் பண்ண வேண்டியது வரும்னு பார்த்தீங்கன்னா, லாட் சைஸ் வந்து நீங்கள் ஈக்விட்டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தேவைப்படும் போது மார்க்கெட்டை வந்து மார்க்கெட்டில் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட் ரேஷியோ பார்க்கலாம். இந்த ஆட்டோ ட்ரேடிங்கில் ஸ்டாப் லாஸு யூஸ் பண்ணியிருப்போம். எப்படின்னா இது பர்சன்டேஜ் ஆவரேஜாக ஸ்டாப் லாஸ் வரும். ஸ்டாப் லாஸ் இதில் மென்ஷன் ஆகாது. ஆனாலும் வந்து மார்க்கெட் எகென்ஸ்டாக போனாலும் நமக்கு குறிப்பிட்ட அளவு வந்து அந்த பர்சன்டேஜில் நம்ம ஆட்டோ கட் ஆகி கட் ஆஃப் ஆகிக்கும். உதாரணமாக நீங்கள் ஆயிரம் டாலருக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் மாதிரி பர்சன்டேஜில் செட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முப்பது டாலர் எகென்ஸ்டாக போனால் கூட அந்த AutoTrading வந்து கட் ஆஃப் ஆகிக்கும். அது போக நீங்கள் வந்து இதை எல்லா பேருக்கும் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the பேர் வந்து கோல்டே பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இப்போ என்ன ரேஷியோ இது தொடர்ந்து எடுக்குதுன்னு எடுத்துருக்குதுன்னு பார்ப்போம். அதாவது இரு முதலே சொன்ன மாதிரி எட்டாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, மொத்தம் ஒன்றரை மாதம் நாற்பத்தெட்டு நாள். Deposit வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றம்பது நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு வந்து Deposit பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போதைய இப்போ டெபா இப்போதைய இருப்பு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. Net Profit பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு நம்ம இந்தியன் ருபீஸில் வந்து வருது. அப்போ நம்ம நூற்றி ஒரு பர்சன்டேஜ் வந்து ஒன்றரை மாதத்தில் வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்கு இந்த ஆட்டோ ஆட்டோ ரோபோட்டு. இந்த ஆட்டோ ரோபோட்டு வந்து நீங்கள் பெருசாக மேனுவலாக வந்து உட்காந்து மார்க்கெட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக மார்க்கெட்டு பார்க்குறத காட்டிலும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். பெருசாக நம்ம தொடர்ந்து மார்க்கெட்டை மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கணும், ஸ்டாப் லாஸ் போடணும், டேக் ப்ராஃபிட் போடணும், மார்க்கெட்டோடைய பெரிய அளவில் ட்ரெண்டு தெரிஞ்சுக்கணும், நியூரோ நியூஸை பார்த்துக்கணும் அப்படிங்கிற பெரிய எமோஷனல் எதுவுமே இருக்காது. மேனுவல் ட்ரேடுங்கிறப்ப எமோஷ்னல் நிறைய ப்ராச் பிரச்சனை வரும். ஒரு ஆர்டர் போட்டு ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் எல்லாம் போடுறப்ப எமோஷ்னலாக கண்ட்ரோல் பண்ணுறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஈக்விட்டி வந்து ட்ரா டவுன் போயிட்டாவோ அப்புறம் லாஸ் ஆகிட்டாவோ ஒரு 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 பயம் பேனிக்கெலாம் வரும். அந்த மாதிரி இதில் எந்த பிரச்சனையுமே இந்த ஆட்டோ ட்ரேடிங்கில் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த ஆட்டோ ட்ரேடிங்கு பற்றி இன்னும் மேலும் தகவலுக்கு நீங்கள் இந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிரா டெலிகிராம் சேனலில் நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு நியூஸு அதை அப்டேட்டை வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டுகிட்டே இருப்போம். அப்போ இந்த டெலிகிராம் சேனலில் மேனுவலாக ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு buy above sell below அப்படிங்கிற சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் போடுவோம். அதை பார்த்து நீங்கள் மேனுவலாகவும் ட்ரேட் பண்ணிக்கலாம். அல்லது ஆட்டோ ட்ரேடிங்கும் பண்ண பண்ணணும் விருப்பப்படுறவங்களுக்கு அதுக்கான சப்போர்ட்டை நம்ம வந்து தந்துடுவோம். இது மேலும் தகவலுக்கு நீங்கள் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அதை இதோ இதோட இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் thank you.